Chennai காலை வெயில் 7 மணிக்கே டாப் கியர்ல இருந்துச்சு. மவுண்ட் ரோட்டின் பக்கவாட்டு ரோட்ல ஆட்டோ சத்தம், வியாபாரிங்க சத்தனி ஒரே பெரிய சத்தம். 28 வயசான architect Arjun தன்னோட லேப்டாப் பேக்கை தூக்கிக்கிட்டு இந்த சத்தத்தையெல்லாம் தாண்டி வேகமாக போய்கிட்டு இருந்தான். அவன் மனசுல ஒரே ப்ளூ பிரிண்ட்ஸ், கஸ்டமர் டிமாண்ட்ஸ், புதுசாக ஏதாவது பண்ணணுங்கிற ப்ரெஷர் மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அவன் ஒரு பெரிய கண்ணாடி ஸ்டீல் கம்பெனியில் வேலை பார்க்குறான். அங்கே வானத்தையே மறைக்கிற மாதிரி பெரிய பெரிய பில்டிங்ஸ் டிசைன் பண்ணுவான். தினமும் காலையில் ஆஃபீஸ் என்ட்ரன்ஸில் பக்கத்தில் ஒரு புதுமையான காட்சியை அவன் பார்ப்பான். கொஞ்சம் குனிஞ்ச முதுகு, தலை சீவின வெள்ளை முடி, ஒரு வயசான தாத்தா நடைபாதையில் முழங்கால் போட்டு உட்கார்ந்திருப்பார். சும்மா அரிசி மாவுல அழகான கோலங்களை போடுவார். அவர் ஒன்றும் பிச்சை எடுக்க மாட்டார், சும்மா வரைஞ்சிக்கிட்டே இருப்பார். அவர் செய்கிறது ஒரு மெதுவான அமைதியான டான்ஸ் மாதிரி இருக்கும். Arjun எப்பவும் அவசரமாக போகிறவன் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு சில சமயம் ஒரு சின்ன எரிச்சல் வந்தாலும் வேகமாக போயிடுவான். ஒரு நாள் ரொம்ப கடுப்பாக இருந்தப்போ அவன் தனக்குள்ளேயே முணுமுணுத்தான், இதில் என்ன பிரயோஜனம்? ஒரு மணி நேரத்தில் காற்றுல போயிடும், இவ்வளோ கஷ்டப்பட்டு போடுறது வேஸ்ட். Arjun அப்போ ஒரு கிரியேட்டிவ் பிளாக்ல இருந்தான். அவன் பண்ணின புது கம்யூனிட்டி சென்டர் டிசைன் ஏனோ மனசுக்கு பிடிக்கல, உயிர் இல்லாத மாதிரி இருந்துச்சு. அவனோட மென்டார் அதை டெக்னிக்கலாக நல்லா இருக்கு, ஆனால் உயிரோட்டம் இல்லைன்னு சொல்லிட்டார். அவன் ரொம்ப வேகமாக தன்னோட கேரியரில் மேலே வந்தாலும் அவனுக்குள்ளே ஒரு வெறுமை, ஒரு டிஸ்கனெக்ட் ஆன மாதிரி ஒரு ஃபீல் பண்ணினான். அவன் கலையில் ஒரு உயிர் வேணும்னு நினைச்சான். ஒரு கடுமையான வெயில் காலத்தில் ரொம்ப நேரம் வேலை பார்த்துட்டு Arjun வெளியே ஒரு ஃப்ரெஷ் ஏர் வாங்க வந்தான். அப்போ அதே தாத்தாவை பார்த்தான். அவர் கோலம் போடல, ஆனா தன்னோட வழக்கமா உட்கார்ற இடத்த சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் ஒரு அமைதியா மரியாதையோட வேலை பார்த்தார். கூட்டம் எதுவும் அவரை தொந்தரவு பண்ணல. அந்த சின்ன இடத்து மேல அவர் காட்டின ஒரு பக்தி Arjun குள்ள ஒரு புது ஆர்வத்தை தூண்டிச்சு. ஒரு நிமிஷம் பார்த்தான். அப்புறம் தானாகவே ஒரு உந்துதல் வர அவர்கிட்ட போனான். குட் மார்னிங் தாத்தா, Arjun பாசமா கூப்பிட்டான். எதுக்கு ரெடி பண்றீங்க? அந்த வயசான தாத்தா நிமிர்ந்து பார்த்தார். வயசானாலும் அவர் கண்களில் ஒரு ஆச்சரியமும் பாசமும் தெளிவும் இருந்துச்சு. குட் மார்னிங் தம்பி, நாளைக்கு போடுற அழகுக்கு கேன்வாஸ் ரெடி பண்றேன். ஏதாவது புதுசா பண்ணணும்னா முதல்ல இடத்த சுத்தமா வச்சிருக்கணும். அவர் ஒரு சின்ன வெட்கப்பட்ட சிரிப்போட சொன்னார். என் பேரு பிச்சை, ஆனா எல்லோரும் தாத்தான்னு தான் கூப்பிடுவாங்க. Arjun தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டான். அந்த தாத்தா பக்கத்துல இருந்தப்போ ஒரு மாதிரி மனசு ரிலாக்ஸா இருந்துச்சு. தாத்தா, சீக்கிரம் அழிஞ்சு போற கோலத்தை ஏன் போடுறீங்க? அது வேஸ்ட் இல்லையா? தாத்தா மெதுவாக சிரிச்சார். வேஸ்டா? அட இல்லப்பா, அதுதான் இதோட முக்கியமான விஷயம். நிலையா இல்லாம இருக்கிறது. அது நம்மளை விட்டு கொடுக்க கத்துக் கொடுக்குது. எப்பவும் நிலைச்சு இருக்கணும்னு இல்லாம அழகுக்காகவே முயற்சி பண்ணணும்னு கத்துக் கொடுக்குது. ஒவ்வொரு காலையும் ஒரு புது ஆரம்பம், ஒரு புது படைப்பு. அப்புறம் இந்த அரிசி மாவு அது எறும்புக்கும் குருவிக்கும் சாப்பாடு. ஸோ இது ஒரு காணிக்கை மாதிரி, பூமிக்கும் இதுல உள்ள உயிர்களுக்கும் ஒரு சின்ன நல்லது செய்யற மாதிரி. Arjun கொஞ்சம் அமைதியா யோசிச்சான். அந்த சாதாரண வார்த்தைகள்ல எவ்வளவு ஆழம் இருக்குன்னு ஆச்சரியப்பட்டான். தான் கட்டுற பெரிய பெரிய காங்கிரீட் பில்டிங்ஸை பத்தி நினைச்சான். அதெல்லாம் 100 வருஷம் இருக்கும்னு கட்டப்படுது. ஆனா உயிர் வாழ உணவு கொடுக்கிற இந்த கோலம் மாதிரி அதுக்கு ஒரு நிலையற்ற அழகு இருக்கான்னு யோசிச்சான். அடுத்த சில வாரங்கள் Arjun தினமும் காலையில தாத்தா உட்கார்ற இடத்துல நின்னு பேச ஆரம்பிச்சான். எப்பவும் பேச மாட்டான். சில சமயம் தாத்தா விரல்கள்ல இருந்து அரிசி மாவு வந்து அழகான கோலம் போடுறதை மட்டும் பார்ப்பான். தாத்தா சில டிசைன்களோட அர்த்தத்தை பத்தி சொல்லுவார். தாமரைனா தூய்மை, நட்சத்திரம்னா நம்பிக்கை, ஜியோமெட்ரிக் வடிவங்கள்னா இந்த உலகத்தோட அமைப்பு. அவர் தன்னோட அம்மா, அவங்க அம்மா, தலைமுறை தலைமுறையா அவங்க கிராமத்தில் உள்ள பெண்கள் அவருக்கு இந்த கோலங்களை கற்றுக் கொடுத்ததா சொன்னாரு. என் பாட்டி எப்பவும் சொல்லுவாங்க, கோலம் வீட்டுக்கு செல்வத்தை கொண்டு வரும், ஆனா அதை விட முக்கியமா மனசுக்கு நிம்மதியை கொண்டு வரும். ஒரு நாள் தாத்தா ஒரு பெரிய கோலத்தை போட்டுக்கிட்டே முணுமுணுத்தார். அது தியானம் மாதிரி. ஒரு நாள் ஆரம்பிக்கிற பரபரப்புக்கு முன்னாடி ஒரு அமைதியான வேண்டுகோள். Arjun அப்போதான் அவன் முன்னாடி கவனிக்காத விஷயங்களை எல்லாம் நோட் பண்ண ஆரம்பிச்சான். தாத்தாவோட விரல்கள் எவ்வளவு மென்மையா இயங்குது, ஒவ்வொரு நாள் கோலமும் எவ்வளவு நுட்பமா மாறுபடுது. அந்த தாத்தா தன்னோட சின்ன கலை மேல காட்டுற மரியாதை. அவன் எல்லா இடத்துலையும் கோல வடிவங்களை பார்க்க ஆரம்பிச்சான். இலைகள்ல, தன்னோட பில்டிங்கோட சுழல் படிக்கட்டுல, சிட்டி டிராஃபிக் போறதுலையும் கூட அவன் தன்னோட பார்வை மாறிக்கிட்டு இருந்துச்சு. அவன் அவசரமா கடந்து போறதுக்கு பதிலா கொஞ்சம் ஸ்லோவா மாறிட்டான். சில சமயம் புதுசா போட்ட கோலம் மேல வேண்டுமென்றே நடப்பான். எரிச்சல்ல இல்ல, ஆனா அந்த அரிசி மாவு தன்னோட செருப்புக்கு அடியில் படுறப்போ ஏதோ சின்ன கனெக்ஷன் கிடைச்ச மாதிரி இருக்கும். அவனுக்குள்ள இந்த வெறுமை மெதுவா போய்கிட்டு இருந்துச்சு. சின்ன அழகான தருணங்களை மதிக்க ஆரம்பிச்சான். ஒரு மழை நாள் காலையில Arjun ஆபீஸ் பில்டிங்க்கு வந்தான். தாத்தா ஒரு சின்ன தார்பாய் ஷீட்டுக்கு அடியில கோலம் போட்டுக்கிட்டு இருப்பார்னு நினைச்சான். ஆனா தாத்தா அங்க இல்ல. அவர் வழக்கம் போல உட்கார்ற இடம் வெறும் ஈரமா இருந்துச்சு. இது சில நாட்கள் தொடர்ந்துச்சு. Arjun மனசுல ஒரு கவலை வந்துச்சு. பக்கத்துல டீ கடைக்காரர்கிட்ட கேட்டான். ஆ தாத்தா. டீ கடைக்காரர் பெருமூச்சு விட்டு தலையை அசைச்சார். அவருக்கு ரொம்ப காய்ச்சல். அவர் தனியாத்தான் இருப்பார்ல. பிள்ளைங்கெல்லாம் வெளியூர்ல இருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க உதவுறாங்க. ஆனா அவருக்கு வயசாயிடுச்சு, உடம்புல தெம்பில்ல. Arjun மேல ஒரு பெரிய சோகம் பரவுச்சு. தினமும் காலையில அந்த தாத்தா கொடுக்கிற அமைதியான ஞானத்தை எவ்வளவு நம்பி இருந்தோம்னு அவனுக்கு அப்போதான் புரிஞ்சுது. தாத்தா சாதாரண கோலக்கலைஞர். நகரத்தோட வேகமான வாழ்க்கையில தனக்கு தெரியாமலே அர்ஜுனுக்கு ஒரு ஊன்றுகோலா மாறியிருந்தார். அன்றிரவு அர்ஜுனால தன்னோட ப்ளூ பிரிண்ட்ஸ்ல கவனம் செலுத்த முடியல. அவன் தாத்தாவே நினைச்சான். அவரோட பொறுமையான கைகள், அவரது மென்மையான சிரிப்பு, அவரது நிலையற்ற தன்மை மற்றும் நல்லது செய்யணுங்கிற அவரோட தத்துவம் ஆகியவற்றை அவன் நினைத்தான். அவனுக்குள் ஒரு ஐடியா வந்துச்சு.
மறுநாள் காலை Arjun ஆபீஸுக்கு வழக்கத்தை விட முன்னாடியே வந்தான். அவனோட லேப்டாப் பேக் இல்லை. ஆனா ஒரு பெரிய டப்பால வெள்ளை மாவு இருந்துச்சு. செக்யூரிட்டி ஆச்சரியமா பார்த்தார். Arjun தாத்தாவுக்குன்னு ஒதுக்கப்பட்டிருந்த காலி இடத்துல மண்டியிட்டான். தன்னோட ஆர்கிடெக்டுக்குரிய துல்லியத்தோட தாத்தா விளக்குன வடிவியல் ஃபார்முலாவையெல்லாம் ஞாபகப்படுத்தி அவன் கோலம் போட ஆரம்பிச்சான். முதல்ல கோலம் கொஞ்சம் தடுமாறிச்சு. ஆனா ஒவ்வொரு கோடு போட்டதும் தாத்தாவோட ரிதம் ஞாபகம் வந்துச்சு. அவன் ஒரு அழகான சிக்கலான கோலத்தை போட்டான். தாத்தா அங்க போட்ட கோலங்களை விட இது பெருசா இன்னும் அழகா இருந்துச்சு. அதுல பாரம்பரியம், வளர்ச்சி இரண்டையும் குறிக்கிற சிம்பிள்ஸ் இருந்துச்சு. அது தாத்தாவோட ஞானத்துக்கும் தன்னோட பயணத்துக்கும் ஒரு வணக்கம் மாதிரி இருந்துச்சு. மக்கள் நின்னாங்க, உத்து பார்த்தாங்க, அப்புறம் சிரிச்சாங்க. செக்யூரிட்டி கூட இம்ப்ரெஸ் ஆகி பார்த்தார். ஆபீஸ் போற கூட்டம் வர ஆரம்பிக்கிறதுக்குள்ள ஒரு கம்பீரமான கோலம் நடைபாதையை அழகாக்கிக்கிட்டு இருந்துச்சு. அது பளபளப்பா உயிருள்ளதா இருந்துச்சு. அது மரியாதை, கருணை, மறைஞ்சு போற பாரம்பரியத்தோட அழகு, இது எல்லாத்துக்கும் ஒரு அமைதியான சாட்சி மாதிரி இருந்துச்சு. Arjun டயர்டா இருந்தாலும் மனசுக்கு ஒரு திருப்தி இருந்துச்சு. அவன் அந்த கோலத்தோட போட்டோவை தன்னுடைய கம்பெனி நெட்வொர்க்கில் போஸ்ட் பண்ணி தாத்தாவோட கதையையும் இந்த ஐடியா எப்படி வந்துச்சுங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணான். அவனை எப்பவும் வேலைன்னு மட்டுமே பார்த்த அவனோட கொலீக்ஸ் கூட ரொம்ப நெகிழ்ந்து போனாங்க. அன்றைக்கு சாயங்காலம் Arjun தாத்தாவை பார்க்க போனான். அவருக்கு சாப்பாடு, மருந்து எல்லாம் கொடுத்தான். தாத்தா உடம்பு தெம்பில்லாம இருந்தாலும் கண்ணிறைய நன்றியோட Arjun போன்ல இருந்த கோலத்தோட போட்டோவை பார்த்தார். ஒரு கண்ணீர் அவரோட சுருங்கின கன்னத்துல வழிஞ்சுது. நீ புரிஞ்சுகிட்டப்பா, அவர் மெதுவா கரகரத்த குரல்ல சொன்னார். நீ அதோட உண்மையான மனசை புரிஞ்சுகிட்ட. சில வாரங்களுக்கு அப்புறம் தாத்தா மெதுவா குணமானார். அவர் தன்னோட இடத்துக்கு திரும்பினார். ஆனால் இந்த தடவை தனியாக இல்லை. Arjun, சில சமயம் அவனோட கொலீக்ஸ் கூட அவரோட சேர்ந்துக்குவாங்க. சில சமயம் அவருக்கு இடத்தை சுத்தம் பண்ண உதவுவாங்க. சில சமயம் காஃபி வாங்கிட்டு வருவாங்க. Arjun தாத்தா கோலம் போடுற இடத்துக்கு ஒரு சின்ன ஃபோல்டிங் கெனாப்பியும் டிசைன் பண்ணான். வெயிலில் நிழலுக்கும் மழைக்கும் பாதுகாப்பு கொடுக்கிற மாதிரி ஒரு பெர்மனன்ட் ஆனா அதே சமயம் ஓப்பன் ஸ்பேஸ் மாதிரி ஆச்சு அந்த இடம். Arjun ஓட கம்யூனிட்டி சென்டர் டிசைன் ஒரு காலத்தில் உயிரோட்டம் இல்லாமல் இருந்துச்சு. அது இப்போ மாறிடுச்சு. கோலத்தோட தத்துவத்தில் இருந்து இன்ஸ்பயர் ஆகி மக்களை ஒன்னா கொண்டு வர்ற கனெக்ஷன்ஸை வளர்க்குற, அழகுக்காகவே அழகு கொடுக்கிற ஒரு இடம். பாரம்பரிய இந்திய கட்டடக்கலை அம்சங்கள், இயற்கை வெளிச்சம், மக்கள் கூடுறதுக்கான ஓப்பன் ஸ்பேஸ் எல்லாத்தையும் அவன் அதில் சேர்த்தான். அது கிளையன்ட்ஸ்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிசைனாக இருந்துச்சு. கடைசியில் அந்த பெரிய காம்படிஷன்லையும் வின் பண்ணிச்சு. Arjun இப்போ தாத்தா கோலம் போடுற இடத்தை அவசரமாக கடந்து போறதில்லை. அவன் அடிக்கடி அவர் பக்கத்தில் மண்டியிட்டு புது புது கோலங்களை கத்துக்குவான். அமைதியான நேரங்களை ஷேர் பண்ணிக்குவான். உண்மையான செல்வம் பெரிய பெரிய கட்டிடங்கள் கட்டுறதுல மட்டும் இல்லை, ஆனா நாம் உருவாக்குற சின்ன அழகான தருணங்கள்ல, மென்மையான கைகள்ல இருந்து வர்ற ஞானத்திலையும் மற்றும் மனசை வளர்க்கிற நிலையற்ற கலையில இருக்குன்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். அவன் முதல்ல உயரமா போய்கிட்டு இருந்தான். ஆனா தன்னோட பெரிய சந்தோஷத்தை தரையில மறக்கப்பட்ட ஒரு பாரம்பரியத்தோட கலையில மற்றும் கருணையின் எளிமையான ஆழமான கோலத்துல தான் உறுதியா நிலைச்சு நின்னான். காணொலி எப்படி இருந்தது? பிடித்திருந்ததா? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் உங்களோட மேலான கருத்துக்களை பதிவிடுங்க. அப்பதான் என்னோட காணொலியில என்னென்ன நிறை குறைகள் இருக்குங்கிறது எனக்கு தெரிய வரும். அதை நான் திருத்த முடியும். மிக்க நன்றி.